சீஷர் என்னும் நாமத்து நிமித்தம் உங்களுக்கு ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தா கூட அதுக்கு பதில் செய்வேன்றாரு. அப்போ தண்ணி bottle carry weights, this carries weight. When Vasantha brought and kept here, she didn't pay for this, but she brought it and kept it. To deliver this message, I require this bottle. She has contributed. So God's blessings will be there. யாக்கோபிட்ட நம்ம கேலியை பண்றோம், ஆனா அவன்கிட்ட கத்துக்க வேண்டிய பாடம் எக்கச்சக்கமா இருக்குது, எக்கச்சக்கமா இருக்குது. அவன் பெரிய சீமானா இருந்தான். அப்பப்போ கொஞ்சம் சேட்டையும் பண்ணிக்குவான். ஆண்டவர் இந்த இடத்துல போன்னு சொன்னா அந்த சைடு போக மாட்டான், நம்ம இஷ்டத்துக்கு போவான். அப்ப பிரச்சனைகள் வரதான் செய்யும். கர்த்தரோட இடத்துக்கு போக சொன்னாரு. நீ பெத்தேலுக்கு போய் எங்கே பலி பட்டு இருக்குன்னா அங்கே பலி கட்டிட்டு பலி செலுத்திட்டு வானாரு. இவர் இங்கேருந்து போய் அங்கேருந்து வேற இடத்துக்கு போனான். பொண்ணை தூக்கிட்டு போயிட்டாங்க. எப்பவுமே when you're called to be in a certain place, you be there. Don't move. Stay there till God asks you to move. கண்ணில் சேத்தை பூசி சீலோவாம் என்று கழுவுனதில் இல்லை, சீலோவாம் ரொம்ப தூரமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு போய் நான் வேறு இடத்துல கழுவுனேன் என்னன்னா ஆன்சர் வராது. சீலோவாமில் கழுவுனா தான் ஆன்சர் வரும். ஏன்னா அது ஹீலிங் பவர் அங்கே தான் கொடுத்துருக்காரு. மாதிரி நம்ம போய் மாட்டிக்கூடாது ஏட கூடமா. இந்த மாதிரி மீட்டிங்கில் நம்ம இந்த மாதிரி சீக்ரெட்ஸ் எல்லாம் வெளியே விடலாம். Again, when you start implementing, you will find it difficult. திடீர்னு ஒன்று 1 லட்சம் கொடுக்குறேன், இது 1 லட்சம் நான் $1,200 என்ன ஒரு லட்சத்தி இவ்வளோ கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் உன் சம்சாரம் ஒத்துக்குமா? முதல்ல யோசனை பண்ணும். அவ்வளோ குறை சொல்லலை, நேச்சுரல், it's quite natural.
எல்லா பொம்பளைங்களும் வரும். இந்த ஒரு பொம்பளை இல்லை, எல்லா பெண்களும் அப்படி தான் செய்வாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி, ஃபார்ச்சுனேட்லி, அன்ஃபார்ச்சுனேட்லி கர்த்தர் சொல்கிறது ஆம்பளைங்கிட்ட தான் சொல்கிறாரு. அதனால தான் நான் கேட்கும் போதெல்லாம் ராத்திரி கேட்பேன். ஏன்னா நான் இதில் பத்தாத வரைக்கும் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னா, லாரி ஹேட்ச் மினிஸ்ட்ரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுவும் இஸ்ரேல் தான். பம்பிங், அவங்க இஸ்ரேலுக்கு இது வாங்கி கொடுப்பாங்க. அப்போ என்ன, ஆம்புலன்ஸ். என் சம்சாரம் பெருமையாக சொல்லிக்குவா, அவங்க மாமா வந்து ஆம்புலன்ஸ் வந்து இவருக்கு வாங்கி கொடுத்தாரு. யார்? மோகன் சீலாசருக்கு. நான் இஸ்ரேலுக்கே வாங்கி கொடுத்துருக்கேன் ஆம்புலன்ஸ் வாங்கத்தான். தெரியுமா சார் அவனுக்கு? தெரியாது. அது மாதிரி எத்தனையோ மாதம் அனுப்பேன். எல்லாத்துலேயும் என் போர்ஷன் இருக்கும். அடுத்தது கோஃபெயின் ஒரு இது இருக்கும், கிறிஸ்டியன்ஸ் யுனைடெட் ஃபார் இஸ்ரேல்னு சொல்லிட்டு. அதில் நான் லைஃப் மெம்பர். இது நான் போடுறதுக்கு 1000 கொஸ்டின்ஸு. பிளெயினில் ஏறும்போதெல்லாம் கேள்வி கேட்பேன். ஆனால் இதை பார்த்து மதிக்கிறவங்களும் உண்டு. அமெரிக்காவில் அதான் ஆமாம், what are you wearing? பத்திரமா இருக்கட்டும், புரிஞ்சுக்கோங்க. விளையாட்டுக்கு சொல்ல சொல்ல, I want you guys to increase. நீங்கள் இன்க்ரீஸ் ஆனதான் நான் இன்க்ரீஸ் ஆவேன். நான் இன்க்ரீஸ் ஆனதான் மொத்தமாக சொசைட்டி இன்க்ரீஸ் ஆகும். சொசைட்டி இன்க்ரீஸ் ஆனதான் மொத்தமாக இருக்கணும். இல்லை நான் எனக்கு ஒண்டி நான் பார்த்துக்குவேன் அப்படின்னா சில பேர் இருக்கிறாங்க அது மாதிரி. சுரேஷ் ஜேக்கப் சொல்கிறார் ஃபோன் பண்ணி, சித்தூரில் ஒரு கோயில் கட்டணுமா? யாருங்களுக்கு? 9 இருக்கும். அதுங்களும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு உள்ளே வந்து அதுங்களுக்கு நான் சொல்லிட்டேன், நான் ஆல்ரெடி நிறைய கொடுத்துட்டுருக்கிறேன், நான் முடியாது, கஷ்டமாக இருக்கும்.
அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, எப்படி நான் வந்தேன்றது தெரில, இவன் ரொம்ப வச்சிருக்கான்டா அப்படின்றது நினைக்கிறாங்க. அப்படியே அள்ளிட்டு போயிடலாம், கொடுப்போம் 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 என்று நீயும் கொடு. நான் கர்நாடகா மினிஸ்ட்ரி போது என் கார் எடுத்துகிட்டு போயிட்டுருப்பேன். அப்படியே சும்மா அடித்து பெட்ரோலை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிட்டு கார் எடுத்துகிட்டு ஓடுவோம். பார்த்தாரு எங்கள் அண்ணன், நீ பெட்ரோலில் டேங்க் டேங்காக போடுறியடா, உனக்கு இவ்வளோ செலவாகுதே, வேணாம் இனிமேல் நீ போடாத, நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து முன்னாக்கு வந்து போட்டார். அவர் ஆசீர்வதிக்கப்பட்டார். அவர் ஃபார்மில் வந்து அவருக்கு 500 ஏக்கர் ஃபார்ம் இருக்குது. 500 ஏக்கர் ஃபார்மில் வந்து யானை வரும், புலி வரும், காட்டு மாடு வரும். காட்டு மாடு வரும்போது மனுஷன் அட்டாக் பண்ணும். என்னைக்கு அவர் இந்த மாதிரி ஊழியத்துக்கு கொடுக்க தொடங்கினாரோ அன்னிலேருந்து சீஸ்ட், மாடுங்க வர்றதெல்லாம் நின்று போச்சு. இப்போ ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ்ட். இல்லாட்டி அங்கே அடிக்கட்டு கட்டு கிடக்கும், வந்து நடுவில் வந்து வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது வந்து தடகடி வந்து தடப்பட்டு நின்றுச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அவர் நாயை ஒரு அல்சேஷன் டாகை வந்து பெரிய ஹியூஜ் அல்சேஷன் டாக் அதை கட்டி வச்சுட்டு போயிருக்காரு. ஒரு நைட் வந்து ஒரு புலி வந்து தூக்கிட்டு போயிடுச்சு செயினோட. அப்படி பிடிச்சி அப்படி இழுத்து அப்படியே தூக்கிட்டு போயிடுச்சு. எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? அடுத்த நாள் காலைல செயின் ஒட்டிகிட்டு இருந்தது. அதை வச்சு தான் கண்டுபிடிச்சாங்க இது யார் அடிச்சதுன்னு. முதல்ல அந்த மாதிரி இடத்துல ஊழியம் செய்கிறதே கஷ்டம். ஏன்னா நம்ம நம் will be watched. ஆனால் நம்ம வாட்ச் பண்ண முடியாது. நம்மளை ஒன்று பார்த்துட்ருக்கோம், ஒரு மிருகம் பார்த்துட்ருக்கோம், நம்மளுக்கு தெரியாது. ஸ்லாத் பேர் பார்த்துருக்கீங்களா? ஸ்லாத் பேர் பார்த்துருக்கீங்களா? ரியல் வைல்டில் நான் வைல்டில் பார்த்துருக்கேன். இவ்வளோ பெரிய நகம் அதுக்கு. அவரும் நம்ம பெரியப்பா மாதிரி பேர் அக்கு பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதோட நம்ம காலி. நகத்தை பொடிங்க எடுத்துட முடியாது. அதுவும் இருக்கு. அதுக்கும் புலிக்கும் சண்டை வரும்.
Telling you, நமது வழிகளை சிந்தித்து பார்க்கணும். We should know where to invest, where to share, where to sow. சும்மா நான் போட்டுக்கிட்டு அவனுக்கு பேர் வரணும்னு சொல்லிட்டு you want இது வேணா அதுக்கேற்ற மாதிரி வந்தேன். ஒருத்தன் என்னை புகழ்றான் அப்படின்னு சொல்கிறதுக்காக நான் வந்து அவனுக்கு காசு கொடுக்க மாட்டேன். என்னை புகழவே மாட்டான். நான் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி தான் இப்போ இன்னைக்கு தான் சொல்லியிருக்கேன் நான்.